ஐயோ, எங்க அக்கா வராங்க. டிரைவர் இங்க இருந்து போயிருங்க.
ஜெனி, எங்க போறது ஜெனி?
எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கங்க, எங்க அக்கா வராங்க. ஐயோ, எங்க அக்கா பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான், பிரச்சனை ஆயிரும். எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கங்க ப்ளீஸ்.
ம் சரி ஜெனி.
ஏ ஜெனிபரே, என்னதான் உனக்கு பிரச்சனை? அக்கா எதுக்கு இப்படி பண்ற ஜெனிபரே? உங்க அம்மா ஒரே வருத்தப்படியாவ, வர வர ஒண்ணும் சரியில்லை. சரோஜக்கா, உன்னைய தானே கூப்பிட்டேன், இந்த இருக்கேன்னு சொன்னேன். வாய்க்குள்ள என்ன இருக்கு? முத்தா இருக்கு. முன்னால எல்லாம் நீ இப்படி இல்லல்ல. வர வர கூப்பிட்ட சத்தம் தரது கிடையாது. அப்படியே பேய் முழி முழிச்சிட்டே நிக்க வேண்டியது. உனக்கு என்ன வயசாகி போச்சு, அப்படியே கண்டதெல்லாம் போட்டு நினைச்சு குழப்பிக்கிட்டு இருக்கேக்கு. வயசு பிள்ளை சிட்டுக்குருவி மாதிரி பறந்துக்கிட்டு தெரியண்டாம. ஒரே இடத்துல நின்னு யோசிக்க வேண்டியது, முழிக்க வேண்டியது. சாப்பாடு வாங்கி வந்து வச்சிருக்கேன், சாப்பிடு போ. சாப்பாடா? எக்கா, இப்ப சாப்பாடு வேண்டாம். சாப்பாடு வேண்டாமா? எதுக்கு சாப்பாடு வேண்டாம்? நேராவது சாப்பிட்டு படுக்கன்னு தோணல உனக்கு? இங்க வந்து நின்னுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? எக்கா, இங்க நல்லா காத்தடிக்கல, அதான் சும்மா வந்து உட்கார்ந்திருக்கேன். எல்லாரும் கூட கலக்கலன்னு இருக்க வேண்டியதானே? இந்த மாதிரி நீ தனியா வந்து இருக்கறனால உங்க அம்மைக்கு பயமா இருக்கா? எக்கா, இதுக்கு எதுக்கு பயப்படணும்? நான் எங்க அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அதுக்கு பின்னாடி வந்து தனியா உட்கார்ந்துட்டு இருப்பியோ? போ, வீட்டுக்குள்ள போ. எக்கா, என்ன சொத்த நேரம் கழிச்சு போறேனே. நீ பண்றது ஒண்ணும் சரியில்லை சரி பாரு, ஒழுங்கா இருந்துக்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். எப்பாடா, ஒரு நிமிஷத்துல வந்து நல்லா பயமுறுத்திட்டு போயிட்டாங்க. நல்ல வேளை டிரைவரை இவங்க பார்க்கல. அம்மா எதுக்காக நம்ம வந்து இப்படி இருக்கிறதுனால பயப்படணும்? நான் என்ன தப்பு பண்ணேன்? இவங்க எதுக்கு இப்படி சொல்லிட்டு போறாங்க? வேறவ அம்மாட்ட கேட்போம். இப்ப டிரைவர் எங்க போனாரு? ஒருவேளை போயிட்டாரோ? Driver, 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 driver எங்க இருக்கீங்க? ச்சே, அவர் போயிட்டாரு போல. அவர்கிட்ட ஒரு விஷயம் எனக்கு சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவரே என்னை தேடி வந்தாரு, சொல்ல முடியாம போச்சு. எனக்கு பார்த்திருக்க மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கவே இல்லை. என் மனசுல என்ன இருக்குன்னு யாருக்காச்சும் தெரியுமா? இல்ல அவருக்காச்சும் தெரியுமா? என் மனசுல அந்த டிரைவர் தான் இருக்கான். இருக்கான் இல்ல இருக்காரு. நான் இதை எப்படி அவர்கிட்ட போய் சொல்லுவேன்? பொண்ணு பாக்குறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, இப்ப என்னால எப்படி சொல்ல முடியும்?
ஜெனி,
நீங்களா? என்ன போகலையா?
ம் போல ஜெனி. ஆமா, என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்னியே, என்னது?
அதுவா, ஒண்ணும் இல்ல.
இல்ல இல்ல, ஏதோ இருக்கு. எதுவா இருந்தாலும் சொல்லு ஜெனி.
இல்ல,
இல்ல இல்லன்னு சொல்லும் போதே எனக்கு இருக்கு இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கு. எதுவா இருந்தாலும் சொல்லு ஜெனி.
என்னால சொல்ல முடியாது.
அப்ப எழுதி காட்டுறியா?
ம்ஹும், அழுகவும் முடியாது.
சரி, நான் சொல்லட்டுமா?
நீங்களா என்ன சொல்றீங்க?
உன் மனசுல என்ன இருக்குன்னு நான் சொல்லட்டுமா?
என்ன இருக்கு?
நான் தானே இருக்கேன்.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் போயிட்டேன்னு நினைச்சு நீ நின்னு புலம்பிட்டு இருந்தல்ல, அது கேட்டேன் ஜெனி.
கேட்டுட்டீங்களா?
ஆமா ஜெனி, என் மனசுலயோ நீ தான் இருக்க.
நிஜமாவா?
ம் ஆமா ஜெனி, உனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டாங்கன்னு உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது ஜெனி. உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம தான் நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். இன்னைக்கு உன் வாயில இருந்தே அதை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஜெனி. எனக்கும் உன்னைய தான் பிடிச்சிருக்கு. ஒரு நிமிஷம் இரு ஜெனி, இதை வரேன்.
டிரைவர் எங்க போறீங்க?
இரு ஜெனி, இதை வரேன். ஜெனி, இந்த ஜெனி.
எதுக்கு?
ம் தெரியாதா? இந்த ரோஸ் எதுக்காக கொடுப்பாங்க சொல்லு?
தலையில வச்சுக்கிறதுக்கு.
தலையில வச்சுக்கிறதுக்கு தான். ஆனா ஒரு பையன் ஒரு பொண்ணுக்கு கொடுத்தா விடு Jenny.
ம்
I love you Jenny.
I love you too driver.
ஐயோ, இப்பயும் டிரைவர் தானா?
உங்க பேர் என்ன?
ஜெனி, போய் தானே சொல்ற, என் பேர் உனக்கு தெரியாதா?
டிரைவர் தான். I love driver.
ஏய், ஊஹூ, என்னையும் ஒரு பொண்ணு காதலிக்கிறா.
டிரைவர் கத்தாதீங்க, எங்க அக்கா வந்துட போறாங்க.
ஓ ஆமால, சந்தோஷத்துல கத்த ஆரம்பிச்சிட்டேன் ஜெனி. எனக்கு இப்போ வானத்துல பறக்கிற மாதிரி இருக்கு
ம் தரையில இப்ப என் கூட தான் நிக்கிறீங்க.
ஜெனி. இப்போ ரெண்டு பேருமே வானத்துல பறக்கிற மாதிரி இருக்கு ஜெனி.
ம்.
சரி ஜெனி, எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்?
ஐயோ, எனக்கு எங்க வீட்ல மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. அந்த மாப்பிள்ளை கிட்ட என்ன சொல்றது?
அந்த மாப்பிள்ளை யாரு, எங்க இருக்காருன்னு சொல்லு ஜெனி, நானே அவர்கிட்ட போய் பேசுறேன்.
வேண்டாம், ஒரு போலீஸ்காரரு.
போலீஸ்காரரா இருந்தா அவரும் மனுஷன் தானே. உன்னை வந்து பொண்ணு தானே பார்த்துட்டு போயிருக்காரு, வேற எதுவும் நிச்சயம் பண்ணலல்ல. உன் மனசுல நான் தான் இருக்கேன்னு அவர்கிட்ட போய் சொல்லிடுறேன்.
வேண்டாம், எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா எல்லாரும் திட்டுவாவ, எங்க அம்மா கோவப்படுவாங்க.
ஜெனி, அப்படின்னா நீ என்ன சொல்ல வர? அந்த மாப்பிள்ளைய தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றியா?
சீச்சி, அதெல்லாம் இல்ல, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
பயப்படாத ஜெனி, நான் இருக்கேன்.
நீங்க என்ன செய்வீங்க?
எனக்கும் உங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாரையுமே தெரியும். எங்க அம்மா கூட்டிட்டு வந்து நாளைக்கே உங்க வீட்டுல போட்டு கேக்குறேன், என்ன சொல்றாங்கன்னு பாப்போம்.
நாளைக்கே வா.
ஆமா ஜெனி, இதுக்கு மேல லேட் பண்ணவே கூடாது.
அப்படின்னா ஃபிஷ் ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க உங்க சொந்தக்காரங்க தானே, அவங்க கிட்ட சொல்லி பேச சொல்லுங்களா. அவங்க ஏற்கனவே இந்த வீட்டுக்கு சம்மந்தி. அவங்க பேசினா எங்க அம்மாவும் பெரியம்மாவும் ஒத்துப்பாங்க. அதுக்கு பிறகு வேணா உங்க வீட்ல இருந்து ஆட்களை கூட்டிட்டு வாங்க.
ஜெனி, அப்படி சொல்றியா?
ஆமா, அவங்க பேசினா நல்லது.
சரி ஜெனி, அப்படின்னா நான் என் சித்தி கிட்ட சொல்லி வந்து பேச சொல்றேன்.
ம் சரி.
அப்ப நான் போயிட்டு வரட்டுமா?
ம் சரி, போயிட்டு வாங்க.
பாய் ஜெனி.
ம் பாய்.
பாய்.
ம் பாய்.
ஐ, டிரைவரும் என்னைய லவ் பண்றாரு. நான் கூட நான் மட்டும்தான் அவரை லவ் பண்றேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப பார்த்தா அவரு நான் லவ் பண்றேன்னு சொல்லி பூவெல்லாம் தந்துட்டு போயிட்டாரு. இந்த பூவை எடுத்துட்டு போய் பத்திரமா புக்குக்குள்ள வைக்கணும். என்னோட லவ்வர் கொடுத்தது. எனக்கும் அவருக்கு கல்யாணம் முடிஞ்ச பிறகு இதை எடுத்து காமிக்கணும். ஹலோ,
ஆ சொல்லு சரோ, நீ எப்படி இருக்கா? நம்ம பிள்ளைகள் எப்படி இருக்கு?
ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி தான் கேள்வி கேப்பிய. ஏங்க நீங்க பண்றது உங்களுக்கே நல்லா இருக்கா? நான் ஆசைப்படியே வாங்கினாலும் வர மாட்டேங்கிறிய, நம்ம பிள்ளைகளை ஆசைப்படுத்து வாங்கினாலும் வர மாட்டேங்கிறிய. ஊர் உலகத்துல உள்ளவங்க பூரா ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டாவ. ஓனர் உங்க புருஷனை பார்க்கணும் புருஷனை பார்க்கணும்னு சொல்லியாவ.
ஏன் சரோ என்னைய பார்க்கணும்னு யார் ஆசைப்படுறாங்க?
எங்க ஊர்ல உள்ள ஆட்கள் தான் ஆசைப்படும், வேற யார் ஆசைப்படுவாங்க? கொஞ்சம் சீக்கிரமா வாங்குங்க, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கிய?
சரி, ஆசைப்பட்டாங்கன்னா என்னோட போட்டோ காமிக்க வேண்டியதானே?
காமிக்கலாம், இருந்தாலும் உங்களை நேர்ல காமிக்க மாதிரி இருக்குமா? எப்பதாங்க வர்றிய? பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்குன்னு நினப்பு இருக்கா இல்லையா?
சரோ, நான் லீவு கேட்டிருக்கேன், எப்படியும் ரெண்டு மாசத்துக்குள்ள வந்துருவேன்.
இன்னும் ரெண்டு மாசம் விட்டா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு இழுத்துக்கிட்டே போவீங்க. நீங்க நீங்க பண்றதுல எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அது எப்படி எனக்கே பார்க்க ஆசை வந்தாச்சு, பிள்ளைகளுக்கு ஆசை வருது. இந்த உலகத்துக்கே உங்களை பார்க்கணும் ஆசை வந்தாலும் உங்களுக்கு வர மாட்டேங்க. எதுக்கு?
சரோ, ஏன் இப்படி கோவப்படுற? எனக்கு லீவு கிடைச்சா வரமாட்டேனா? இங்கேயே உட்காந்துட்டு இருக்க போறேன்.
எனக்கு என்னமோ நீங்க பண்றது ஒண்ணும் சரியா தெரியல. அப்படின்னா உங்களுக்கு பொண்டாட்டி பிள்ளைகள் வேண்டாமா?
நான் எப்போ அப்படி சொன்னேன் சரோ? எனக்கு நீயே வேணும், என் பிள்ளைகளும் வேணும்.
அப்போ ஒரு வாரத்துல கிளம்பி வாங்க.
சரோ, சொன்னா புரிஞ்சுக்கோ. நான் தான் உன் தம்பி கல்யாணத்துக்கு வரேன்னு சொன்னேன்ல, அவனுக்கு பொண்ணு பார்க்க வேண்டியதானே?
ஏன் அவன் கல்யாணத்துக்கு தான் வரணும்னு ஏதோ ஜாதகத்துல எழுதியிருக்கோம். என்ன பேச்சு பேசி இருக்க பையனை பேச்சு? எதுக்கு தான் நீ இப்படி சோதிக்கிறீன்னு தெரியல. நான் போன வைக்க போன் பண்ணாலே எனக்கு டென்ஷன் தான்.
சரோ வந்துடுறேன் சரோ.
வைங்க போனேன். சரி, இந்த ஆள் உருப்பட்டுக்கிட மாட்டாரு. நானும் வருவாரு வருவாருன்னு எத்தனை நாள் தான் காத்துட்டு கிடக்க முடியும்? இல்ல என்கிட்ட கேட்கறதுக்கு தான் எத்தனை பதில தான் சொல்ல முடியும்? அந்த ஆனந்தி என்னை பார்க்கும் போதெல்லாம் ஒரு மாதிரியா கேட்கான். புருஷன் வருவானா வரமாட்டானா, இல்ல நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு நினைச்சிட்டு கேட்கான். பியாதி இருப்பான். அந்த மொட்டை என்னை பார்க்கும் போதெல்லாம் சுத்தி சுத்தி ஒரு பையனை பாட்டு பாடிக்கிட்டு தெரியும். என்ன எத்தனை பேர் தான் என்னை மனசுல நினைச்சிட்டு கிடக்கான்னு தெரியல. எங்க அம்மா என்னை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அழகா பெத்துட்டா. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? என் மேல என்ன தப்பு இருக்கு? என்னை பார்த்தாலே கல்யாணம் ஆகல போல சின்ன பொண்ணு நினைக்காவ. அவங்க கிட்ட எல்லாம் போய் என்ன கல்யாணம் ஆயிட்டு கல்யாணம் ஆயிட்டுன்னு விளம்பரமா பண்ண முடியும்? ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாண்டாமா? அவியல் வேலை சொல்லி என்ன குறைச்சலு? எல்லாம் எனக்கு புருஷன் இருக்கான ஒரு மனுஷன், அவனை சொல்லணும். அவர் வந்தாலாச்சு அவர் கையை கோர்த்துக்கிட்டு தெருவில் நடந்து போவே. பார்க்கவே இவளுக்கு கல்யாணம் ஆயிட்டு புருஷன் இருக்காருன்னு நினைச்சுக்கிட்டு போவே. இங்க என்னடா ஒன்னத்துக்கு வழியை காணோம். தனியா தான் போக வேண்டியிருக்கு, தனியா தான் வர வேண்டியிருக்கு. என் பிள்ளைகள் பாவம் சின்ன பிள்ளைகள் பள்ளியோடம் படிச்சுட்டு கிடக்கு. இவியல் வேலை என்ன இப்படி பார்க்கவே என்ன பிள்ளைகளை கூட்டிட்டு தெரிய முடியுமா? இல்ல எனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுன்னு போறதா எழுதி போட்டுக்கு தெரிய முடியுமா? சோதனை, பெருஞ்சோதனை. எல்லாம் அந்த பேதி இருப்பா மாமியார் கிழவியால வந்தது.
ச்சே, எவ்வளோ நேரம் தான் நடக்கிறது. நானும் அப்பத்துல இருந்து வீடு முழுக்க நடந்து நடந்து பார்த்துட்டேன், தூக்கமே வந்து தொலை மாட்டேங்க. மாணிக்கத்திட்ட பேசலான்னு பார்த்தா அவரும் போன இருக்கார்ல, தூங்கிட்டார் போல. என்ன பண்ண, நம்மளுக்கு தூக்கம் வர மாட்டேங்க. பச்சைக்கிளி எழுப்பிடலாமா? பாவம் வேண்டாம், அவளுக்காக தூக்கம் வருது, அதை ஏன் கெடுக்குது? இதுக்கு முன்னாடி எத்தனையோ நாள் தூக்கம் இல்லாம தெரிஞ்சிருக்கேன், அப்பெல்லாம் என்ன பண்ணுவேன்?
ஐ, நம்ம ஓனர் அவியலுக்கு தான் போன் போட்டு பேசுவேன். இதை எப்படி மறந்தேன்? நல்லா பேசுவாவில, ஜாலியா இருக்கும், தூக்கமா வரும். ஓனருக்கு போனை போட்டுருவோம்.
என்னது இது, ஏதோ ஒரு பையன நம்பர்ல இருந்து போன் வருது. யாரா இருக்கும்? <laughs> வேற யாரா இருக்கும், என் புருஷனா தான் இருக்கும். ஒரு நாள் கட்டு பண்ண மாட்டேன், அன்னைக்கு போன கோம கட்டு பண்ணிட்டாலேன்னு போன் பண்ணியாரு. அதுவும் வேற நம்பர்ல இருந்துல போன் பண்ணியாரு. என் மேல அவருக்கும் இப்ப பாசம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சரி சரி, என்ன ஏதுன்னு கேட்போம். என்னதான் இருந்தாலும் அவர் புருஷன் இல்ல. ஹலோ சொல்லுங்க, கோவெல்லாம் இல்ல.
என்னது சொல்லுங்களா, ஓனர் என்ன இவ்வளவு சந்தோஷமா இருக்கு? என்னவா இருக்கும்?
ஏங்க பேசுங்க, எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துட்டு அதனால தான் அப்படி பேசிவிட்டேன். என் கோவெல்லாம் கொஞ்ச நேரம் தான் உடனே சிரிச்சிருவேன். அதுல நீங்க உடனே பான் பட்டியெல்லாம் எனக்கு மனசே மாறி போச்சு. சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
Hello madam.
என்னது இது, யார் குரல் இது? என் புருஷன் குரல் எரும மாடு மாதிரி இருக்கும். ஆனா இது காண்ட மிருகம் கக்கூசு போன மாதிரில கேக்குது. ஹலோ யாரு?
மேடம், என்ன மறந்துட்டீங்களா? எப்படி மேடம் இப்படி அடிக்கடி என்ன மறக்கிறிய? நான் உங்களை மட்டுமே நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன் மேடம்.
என்னது, என்னைய நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கியா? ஆமா, யார்ல நீ? அடுத்த சொல்ல போன் வழியெல்லாம் வந்து தொலைச்சிருக்கு. எதுக்குல நீ இப்படி சோதிக்கிறிய? எதுக்கு இப்ப எனக்கு போன் பண்ணிருக்க? நீ யாரு?
மேடம், நான் தான் மேடம் ராத்திரி ராத்திரி உங்களுக்கு போன் பண்ணுவேனே.
என்னது, ராத்திரி ராத்திரி எனக்கு போன் பண்ணுவியா? வேற யாருக்கோ போடக்க எனக்கு போட்டிருக்கா இடியர்வான்.
இல்ல மேடம், நான் கரெக்டா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ராத்திரி ராத்திரி போன் போட்டு ப்ராடக்ட் எல்லாம் விற்பனை. நான் தான் மேடம், ஞாபகம் இருக்கா?
சே இடியர்வான், பேதியர்வான் நீயா?
ஆ, நான் தான் மேடம். நல்லா இருக்கீங்களா? உங்க கணவர், குழந்தைகள் எல்லாரும் நலமா?
நாங்க நலமா இருந்தா என்ன, நல்லா இல்லாம போனா உனக்கு என்ன? எதுக்குல எனக்கு போன் போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா? நாங்க எப்படி வேணாலும் இருந்துட்டு போறோம், போன வச்சுட்டு போற.
மேடம் மேடம் ஒரு நிமிஷம் மேடம், போன் வச்சிடாதீங்க. உங்ககிட்ட உங்க நல்லதுக்காக பேசுறதுக்கு தான் போன் பண்ணேன் மேடம்.
என்ன நல்லது? நீ அப்படி என்ன நல்லா பேசிட போற? நீ எனக்கு பண்ற பூரா அநியாயமா தான் இருக்கு.
மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம், ஒரு நிமிஷம் மேடம். இந்த தடவை உங்களுக்கு நல்ல செய்யறதுக்காக தான் வந்திருக்கேன் மேடம். நான் ஒரு சூப்பர் ப்ராடக்ட் அறிமுகப்படுத்திருக்கேன் மேடம். அதை உங்களுக்கும் சொல்லணும். ஒரு நிமிஷம் பேச முடியுமா?
என்ன பிராடக்ட்? நீயே ஒரு பிராடு, விக்க பூரா அநியாயம். என்னது அப்படி நல்லா செஞ்சிட போற?
மேடம், பழசெல்லாம் நினைச்சிட்டு பேசாங்க மேடம். இப்போ உள்ள புதுசை மட்டும் பாருங்க. நான் என்ன ப்ராடக்ட் வச்சிருக்கேன்னா அது ஒரு ஹேர் ஆயில் மேடம்.
கேர் ஆயில்னா தேங்காய் எண்ணெய் தானே?
மேடம், தேங்காய் எண்ணெய் மட்டும் நினைச்சிடாங்க மேடம், அது தேங்காயில இருந்து இருக்குது.
அப்போ நீ மாங்காயில இருந்து என்ன எடுத்து வச்சிருக்கியோ? எதுக்குல ராத்திரி இப்படி போன போட்டு சோதிச்சிட்டு இருக்க நீ?
மேடம், நான் பல நூறு எண்ணெய் வித்துக்களை எடுத்து எண்ணெய் அரைச்சி வச்சிருக்கேன் மேடம். அதை பத்தி உங்ககிட்ட பேசறதுக்காக தான் போன் பண்ணிருக்கேன் மேடம்.
என்னது பல நூறு வித்தா? ரொம்ப வித்தையா தான் இருக்கு.
மேடம், இந்த எண்ணெய் மட்டும் உங்க தலையில் தேய்ச்சியில வச்சிடுங்க. முடி என்ன கலர்ல இருந்தாலும் சரி கருப்பா மாறிடும் மேடம். உதாரணத்துக்கு முடி ஊதா கலர்ல இருந்தாலும் சரி, மஞ்சள் கலர்ல இருந்தாலும் சரி, வெள்ளை கலர்ல இருந்தாலும் சரி, பிங்க் கலர்ல இருந்தாலும் சரி.
என்னது இது, நம்ம வீட்டுல இருக்க முடி அத்தனை கலரையும் சொல்லிக்கிட்டு இருக்கா? இது எப்படி இவனுக்கு தெரியும்? அப்படின்னா நம்மள தெரிஞ்சவனா இருப்பானோ?
மேடம், இந்த எண்ணெயை தேய்ச்சாச்சுன்னா மத்தவங்க ரகசியத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட முடியும் மேடம்.
அது எப்படி தெரிஞ்சிட முடியும்? முதல்ல என்னடானா முடி கருப்பாவும் ஜோப்பாவும் வெள்ளையாவும்னா, இப்போ என்னடானா ரகசியத்தை தெரிஞ்சிட முடியுங்க?
இல்ல மேடம், இந்த ப்ராடக்ட்டை நீங்க யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். என்ன கலர்ல முடி இருந்தாலும் கருப்பாக்கி தந்துடும் மேடம். முடி வாழ்க்கையில கொட்டவே கொட்டாது. பெண்களுக்கு முடி எவ்வளவு முக்கியம் உங்களுக்கே தெரியும்ல, அதுக்கு தான் சொல்றேன் மேடம்.
அதுவும் சரிதான். அந்த பிசாண்டி முடிய கருப்பா வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் சீன் போட்டு இருக்கா, எனக்கு வயசாயிட்டுன்னு சொல்லியாவ. நம்மள இந்த எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டா என்ன எவ்வளவா இருக்கும் தெரியலையே. நம்ம பிள்ளைகள் வளர்ற பிள்ளைகள் ரெண்டு பேர் தலைமுடியும் வேற வேற கலர்ல கிடக்கு. அதுகளுக்கு வாங்கி தேய்ச்சி நல்லா கருப்பாக்கி விட்டுட்டா என்ன? முதல்ல வேண்டிய எவ்வளவுன்னு கேட்டு தொலைப்போம். பேதி எப்ப விலையை கூட்டில சொல்லி தொலைப்பேன். <laughs> ஹலோ, உங்க ப்ராடக்டை நான் வாங்கிக்கிறேன். விலை எவ்வளவுன்னு மட்டும் சொல்லுங்க.
மேடம் அப்படின்னு உங்க முடி கலரா இருக்கா மேடம்?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, எவ்வளவுன்னு மட்டும் சொல்லுங்க. விலை ரொம்ப ஜாஸ்தியா இருந்தா என்னால வாங்க முடியாது.
அவ்வளவுதானே மேடம், விலை ரொம்ப கம்மி தான். ஒரு லிட்டர் எண்ணெய் வெறும் நூறு ரூபாய் தான்.
வெறும் நூறு ரூபாயா? அதுவும் பல நூறு வித்துகளை எடுத்து செஞ்ச என்ன வெறும் நூறு ரூபாயா?
ஆமா மேடம், நீங்க எங்களுக்கு வந்திருக்க முதல் கஸ்டமர், அதனால உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்கோம் மேடம்.
<laughs> அப்படியே அப்ப ரெண்டு மூணு பாட்டில் போட்டுருங்க, என் தங்கச்சிக்கு வேற கொடுக்க வேண்டியிருக்கு.
சரிங்க மேடம், ரொம்ப நல்லது. ஆனா அந்த எண்ணெய் உங்க கைக்கு வரணும்னா ஒரு மூணு பொருள் வேணும் மேடம். அதை மட்டும் எனக்கு அனுப்பி வச்சிட்டீங்கன்னு வச்சிடுங்களா, அந்த எண்ணெயை ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்பி விட்டுருவேன்.
என்னது அப்படின்னா என்ன இன்னும் ரெடி ஆகலையா?
இல்ல மேடம், ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிட்டு. இந்த மூணு பொருள் போட்டோம்னு வச்சிடுங்களா, கம்ப்ளீட்டா ரெடி ஆயிரும். உங்க கைக்கும் உடனே எண்ணெய் கிடைச்சிரும்.
அப்படி என்ன பொருள்
மேடம்? அது வந்து முதல் பொருள் முக்கியமான பொருள், நல்லா கேட்டுடுங்க மேடம். பத்து மாட்டோட சாணி.
என்னது மாட்டு சாணியா?
ஆமாங்க மேடம், மாட்டு சாணியில எவ்வளவு நற்குணங்கள் இருக்கு உங்களுக்கு தெரியுமா? மாட்டு சாணி எதுக்காக சேர்க்கிறோம்னா, மாட்டோட முடி என்னைக்குமே கலர் மாற மாட்டேங்குது. அது பிறக்கும் போது என்ன கலர்ல இருக்கோ அதே மாதிரி தான் சாவுற வரைக்கும் இருக்கும் மேடம். அதனாலதான் பத்து மாட்டோட சாணி இந்த எண்ணெயில சேர்க்கிறோம்.
ஒரு சமயம் இருக்குமோ? இவன் சொல்லியது கரெக்டா தானே இருக்கு. நம்ம மாட்டுக்கு எப்போ ஒரே கலர் தானே இருக்கு. <laughs> சாணி தானே நம்மகிட்டே பத்து மாடு இருக்கு, கொடுத்துருவோம். என்கிட்டே பத்து மாடு இருக்கு, சாணி அனுப்பி வைக்க.
ஆ சரிங்க மேடம், ரொம்ப thanks madam. ரெண்டாவது பொருள் ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் மேடம்.
என்னது பத்து கோழியோட சாணி வேணுமாக்கோ?
இல்ல மேடம், அவ்வளவு கஷ்டமான பொருள்லாம் கேட்க மாட்டேன். இந்த முதல்ல இருக்க பத்தியில முதல்ல முதல்ல உயிரோட இருக்கும்போது அதோட பல்லு இருக்கு பத்தியில பல்லு, அதை மட்டும் வாய்க்குள்ள கையை விட்டு புடுங்கி எடுத்துட்டு வரணும் மேடம்.
என்னது முதல்ல வாய்க்குள்ள என் கையை விடணுமா? என் கை என்னத்துக்கு ஆவறது?
மேடம் நான் சொல்றது ஒரு நிமிஷம் கேளுங்க மேடம். முதல்ல பல்ல ஏன் சேர்க்கிறோம்னா, முதல்ல பல்லு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் மேடம். அதை அந்த எண்ணெயில சேர்த்துட்டோம்னு வச்சுடுங்க, அந்த முடி வளர்ச்சி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் மேடம். ஒரு முடியிலேயே லாரியை கட்டி இழுத்தா கூட உதிர்ந்து வராது மேடம், அவ்வளோ ஸ்ட்ராங்கு.
ஷோ பேர் எப்ப சோதிக்கல ஜியா. அடுத்து என்னது?
அதோ மேடம், சிங்கம் இருக்குல்ல, சிங்கம் காட்டுக்குள்ள ஒத்த சிங்கம் தனியா இருக்கும்ல, அந்த சிங்கத்திட்ட போய் ஒரே ஒரு பிடரி முடியை மட்டும் கேட்டு வாங்கிட்டு வரணும் மேடம்.
என்னது சிங்கம் எனக்கு சொந்தக்காரன், அப்படியே போய் நான் கேட்டோன்னே தந்துருவேன். பேதி இருப்பா, என்னெல்லாம் நினைச்சிட்டு இருக்க நீ?
மேடம், அது ரொம்ப முக்கியமான பொருள் மேடம். அது எதுக்காக சேர்க்கிறோம் தெரியுமா?
வேண்டாலே, நீ சொல்லவே வேண்டாம். நீ சொல்லி தானே கேட்டேன் பத்தியா, என்னதான் சொல்லணும். உன் ப்ராடக்ட நீனே தலையில ஊத்தி குளிச்சிரு, இல்லனா வாயில ஊத்தி குடிச்சிரு. பேதி எடுப்பா, முதல்ல வாய்க்குல போய் கைய விடுங்க. சிங்கத்திட்ட போய் டயலாக் பேசி முடிய வாங்கிட்டு வரணுமா? எதுக்குல உனக்கு இப்படி ராத்திரி ராத்திரி பேதி இருக்குது? சை போனவை, இதுக்கு மேல எனக்கு போன் போட்டான்னு வச்சுக்க, உன் மண்டையில ஒத்த முடி இருக்காது, வெடுக்கு வெடுக்கு புடுங்கி எடுத்து விடுவேன். சை, ராத்திரி ராத்திரி உனக்கு பேதி தான் இருக்கு. நாசமா போன எடுபட்ட பையன், முதல்ல வாய்க்குல போய் பல்ல புடிங்கிட்டு வரணுமா? நான் கூட நூறு ரூபாய்க்கு என்ன தரேன்னு கொஞ்சம் ரெண்டு வார்த்தை பேசி விட்டேன். அதுக்கு வேற தானே சொல்லியா சாகசம் பண்ணணும் நீ? ஏனி என்னைக்காவது இவன் போன் போடட்டும், முதல்ல வாய்க்குல இவனை கொண்டு போய் போட்டுறியே.